பாருங்க, ஆண்டவரை நல்லா ஜெபம் பண்ணிக்கோங்க. எங்கள் ஏரியா கோரிப்பாளையத்தில் சர்ச்சு, சிஎஸ்ஏ சர்ச்சு, சரிங்களா? இன்னைக்கு கிறிஸ்துமஸ்னால ஒரு மீட்டிங் போட்டிருக்குறாங்க. அதை கேட்குறதுக்கு வந்திருக்கோம். சாமி கும்பிட்டுட்டு போகணும், சர்ச்சில் ஜெபம் பண்ணிவிட்டு. சரிங்களா சின்ன பிள்ளைங்களா? நீங்களும் ஆண்டவரை ஜெபம் பண்ணுங்க. நம்ம சர்ச்சை பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கா? நம்ம சர்ச்சு நல்லா இருக்கா? அழகா இருக்கு, நல்லா இருக்கு சர்ச்சு, சூப்பராக இருக்குது. பாருங்க, நான் சர்ச்சுக்கு வந்திருக்கிறேன். பார்த்தீங்களா? இன்னைக்கு மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க சர்ச்சில், ஜெபக்கூட்டம். அதனால் மீட்டிங் சொல்லக்கூடாது, ஜெபக்கூட்டம் இன்னைக்கு போடுறாங்க. அதனால் நாங்கள் வந்திருக்கோம் ஆண்டவரை ஜெபம் பண்ண. சரியா? பார்த்துக்கோங்க, இப்படி சோடிச்சிருக்காங்க.
முடிவு பண்ணுங்க, நீங்க முடிவு பண்ணுங்க, நான் முடிவு பண்ணேன், நான் முடிவு பண்ணிட்டேன். 21 வருஷத்துக்கு முன்ன முடிவு பண்ணிட்டேன்.
பாருங்க, ஜெபக்கூட்டம் நடக்குது. அதனால் நான் வந்திருக்கேன். Happy Christmas, advance happy happy Christmas, advance happy happy Christmas. சர்ச்சுக்கு வாங்க, ஆண்டவரை எல்லாரும் ஏற்றுக்கோங்க. பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, போற்றி துதி மனமே. ராரே ராரே தாலேலோ ராரே ரா அப்படின்னு சொல்லிட்டு சிம்மாசனத்தில் வீட்டில் பிறந்திருக்காரு. இன்னைக்கு பிறந்ததெல்லாம் போட்டிருக்காங்க, நாங்கள் பார்த்தோம். நீங்களும் வாங்க.
பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். நான் வருகிறேன் இந்த உலகத்திற்கு.
மீண்டும் நான் வருகிறேன் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க. யார் இவர்? யார் இவர்? குர்ஆன்ல பாருங்க, யார் திரும்பி வருவான்னு குர்ஆன்ல எழுதியிருக்கு. போய் பாருங்க, யார் இது? யார் இவன்? யார் இந்த இயேசு? I will stop. வெளிச்சம் வேண்டாம், இருட்டுக்குள் போய்விடுவோம். நான் வந்து சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். ஏதோ ஒரு ஹாப்பி லைஃப், ஒரு வசதியான லைஃப், எலி ஓட்டம் அல்ல, எலி ஓட்டம் அல்ல. நான் சத்தியத்திற்காக வாழ வேண்டும், சத்தியத்திற்காக சாக வேண்டும், சத்தியத்திற்காக எதையும் இழக்க வேண்டும் என்ற இடத்துக்கு நான் வந்துட்டேன். இதை பார்த்த போதும், இதை பார்த்த போதும். என் ஊழியம் அல்ல, என் மனைவி அல்ல, என்னுடைய சொத்து அல்ல, என்னுடைய பதவி அல்ல, குப்பை, எல்லாம் குப்பை. என்னுடைய ஊழியம் அல்ல. இதை பார்த்த போதும். மேலானது வரும்போது கீழானதெல்லாம் போயிடும் வாழ்க்கையில. ஏன் எப்ப பார்த்தாலும் பணம், பேரு, புகழ், பணம், பேரு, புகழ். எப்படி? ஏன் இதனால என்ன மேலானதை பார்க்கல? வெளிச்சம் வேண்டாம் என்றால் நான் இருளில் இருப்பேன். உங்க முன்னாடி, நம்ம முன்னாடி ரெண்டு சாய்ஸ் இருக்கு, ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான் இருக்கு. ஹாப்பியா,
அண்ணே என்ன சாப்பாடு இன்னைக்கு?
அறியாமையில, பொய்யில, புகழை தேடி ஓடி, உலகை தேடி ஓடி ஹாப்பியா வாழ போறீங்களா, இல்ல சத்தியத்துக்காக வாழ போறீங்களா?
பிரியாணியா? குஸ்கா. சரி சரி சரி, காமிங்க, தள்ளி நில்லுங்க. ஆ சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நான் சகோதரர்கிட்ட சொன்னேன், ஐயா எனக்கு வந்து 55 வயசு ஆயிடுச்சு, ஆண்டவர் கிருபையில ஒரு 15 வருஷம் நான் வாழ்றேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பலம் இருக்கலாம், 15 வருஷம் வாழ்றேன்னு வச்சுக்கோங்களேன். 15 வருஷம்னா 180 மாசம். நான் என்னுடைய வாழ்க்கை இந்த பூமியில 180 மாசம் வாழ போறேன். எப்படி வாழ போறேன்?
சோறு தாங்க முக்கியம்.
பொய்யா, ஏமாத்தி, புகழை தேடி, இந்த எலி ஓட்டத்தை தேடி அப்படி ஓடிதான் அப்படி ஓடக்கூடாது.
இங்கே பாருங்க, சோறு சோறு சோறு. இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க சர்ச்சில், சரிங்களா? எல்லோரும் சாப்பாடு வாங்கிட்டு இருக்காங்க. கூட்டம் பயங்கரமான கூட்டம்.
ஏன் மேலானது நீங்கள் என்ன நோக்கம் என்று உங்க வாழ்க்கையின் நோக்கம் தெரியும் போது இந்த இதெல்லாம் ஓடி போயிடும். இந்த ஸ்மோக்கெல்லாம், இந்த புகையெல்லாம் நம்மளை விட்டு ஓடி போயிடும். உங்களுடைய நோக்கத்தை அறிவதற்கு இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு நபர் தான் இந்த நாட்டில் தான்.
சாப்பாடு சோறுனா எல்லா இடத்துலையுமே கூட்டம் தாங்க.
வேற ஏதாவது ஒரு நபர்
கூட்டந்தேன் கூட்டந்தேன் எல்லாமே.
ஒரே ஒருவர் வந்தாருங்க, நான் தான் கடவுள் என்று சொல்லுங்க. அவர் யாரோ? நான் நிறைய சொல்லியிருக்கேன், யாரோ நீங்க முடிவு பண்ணுங்க. That's it. நீங்க எடுக்கக்கூடிய சாய்ஸ், நீங்க யாருன்னு.
கர்த்தருடைய வார்த்தையை பகுதியாக நம்முடைய வாசிக்கப்பட்ட வார்த்தையை
ஆ பேசு.
நாம் சுருக்கமாக கேட்ட இந்த இறை வார்த்தை மனிதனுடைய வாழ்வின் தேடலில் மிக
சரி சரி.
அமர்ந்தார். என்ன சொல்லி தேவன் அன்பை பாடி நன்றியுடன் மகிழுவே.
இன்னல் யாவும் அகன்ற புதுமை மன்னனவர் மகிமையே. பிறந்தார் இயேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார். பிறந்தார் இயேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார். கவலை என்னை அணுகும் போது துணையாய் தானும் வருவார். கவலை என்னை அணுகும் போது துணையாய் தானும் வருவார். புயலாய் துயரம் வாழ்வில் வீசும் அருகில் நின்று காப்பார். இமைகள் கண்ணை காக்கும் தேவன் அதுபோல் நம்மை காப்பார். என்ன சொல்லி தேவன் அன்பை பாடி நன்றியுடன் மகிழுவே. இன்னல் யாவும் அகன்ற புதுமை மன்னனவர் மகிமையே. என்ன சொல்லி தேவன் அன்பை பாடி நன்றியுடன் மகிழுவே. இன்னல் யாவும் அகன்ற புதுமை மன்னனவர் மகிமையே. பிறந்தார் இயேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார். பிறந்தார் இயேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார். தேவன் மகிமையாவும் துறந்தார். மனிதன் வாழ உலகில் தேவன் மகிமையாவும் துறந்தார். இனிதாய் நாமும் புதிதாய்.